இதுதான் வேங்கை மரம். பாருங்கள், அதனுடைய இலைகளை பாருங்கள். இதோடைய அதோடைய மரத்துடைய இதை பாருங்கள், பட்டை எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் சோப் மாதிரி இருக்கும் லேசாக வெட்டியிருந்தா. இந்த இதோடைய இலைகள் இந்த இருக்குது. இலைகள் வந்து இந்த சரக்கொன்றைக்கு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இது அதை விட இது கடினமாக இருக்கும். பாருங்கள், வேங்கை மரம் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். இப்போக்கி வேங்கை மரம், அதோடைய இலைகள், அதோடைய மரம், தண்டு, அது எப்படி அமைப்பில் இருக்குது இங்கே பாருங்கள். அப்படியே வளைவு வளைவாக கொஞ்சம் அப்படியே மேடு பள்ளமாக இருக்கு பாருங்க. இதுதான் இதோடைய இது. ஒரு இதில் வந்து 1 2 3 4 5 6 7 இலைகள் இருக்குது பாருங்க. ஒரு இலை, அந்த இலையில திரும்ப 7 இலை. இங்கே பாருங்க, தெரியுதா? ஒரு இலை, அந்த ஒரு இலையில இது வந்து இலையோட இது கொப்பு கணு, அதில் 7 இலைகள் இருக்கு. 2 4 6, சில நேரம் 7 அப்படி இருக்கு பாருங்க. வேங்கை மரம் அதோடைய அந்த தண்டுகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. தெளிவாக தெரிகிறதா? ரொம்ப வலுவான ஒரு மரம் வேங்கை மரம். எப்படி தேக்கு இருக்குதோ அதே போல் தேக்கை விட இது வலிமையான மரம் தான். பாருங்கள், உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு பக்கத்தில் தேக்கு இருக்குது. இதுதான் தேக்கு. ஆனால் அதே போல் இதுவும் வலிமையான மரம். தேக்கும் வலிமையான மரம் தான், வேங்கையும் வலிமையான மரம் தான். இதில் இதோடைய மருத்துவ குணங்கள் மற்ற விவரங்களை பற்றி அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.